வந்து நம்ம உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதான், நம்ம ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக ஒரு ஒர்க் பண்ணணும்னு நம்ம ரொம்ப நாளமா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இந்த முறை நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, ஒவ்வொரு வட்டாரத்துல ஒரு இடத்துல லைப்ரரியோட சேர்ந்து அந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்க, இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்றவங்க, இந்த மாதிரியான இதுல பயன்பெறதுக்காக ஒரு அறிவுசார் மையமா அதை மாத்துறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த முறை நம்ம வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் முதல்ல குஜிலியம்பாறை எடுத்திருக்கு, அதுக்கான பணிகள் நடந்துட்டு இருக்கு. நான் இங்க வேடசந்தூர்லயும் போய் இப்ப நூலகத்தை பார்த்துட்டு வந்தேன். இங்கேயும் அந்த மாதிரி செய்யறதுக்கான ஒரு ஸ்கோப் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, இன்னைக்கு சிட்கோல உள்ள போய் பார்த்தோம், அவங்க இருக்கிற பிசினஸ் பண்ற என்டர்பிரினர்ஸ் எல்லாம் மீட் பண்ணேன். அங்கேயும் சில ஷார்ட் கம்மிங்ஸ் இருக்குது. ஏன்னா அவங்க சொந்தமா முயற்சி பண்ணி நிறைய வருஷமா அதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட ஒரு ஆக்கப்பூர்வமான உரையாடலை இன்னைக்கு பண்ண முடிஞ்சுது. ஒண்ணு, நிறைய தொழில் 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 சார்ந்த விஷயங்கள், ட்ரேட் எல்லாமே மாறிக்கிட்டே வருது இந்திய அளவுல, உலக அளவுல எல்லாமே. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி மாற்று சிந்தனைகளை நம்ம முன் வச்சு பிஸ்னஸ் பண்ண முடியும், எப்படி அரசாங்கத்திலிருந்து அதை சப்போர்ட் வாங்கி அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருந்தோம். அதே மாதிரி வழக்கம் போல வேடசந்தூர் மருத்துவமனைக்கும் போயிருந்தோம். அந்த மருத்துவமனைகளை வந்து
பரவாயில்ல விடுங்க.
ஒரு எக்யூப் பண்றதுங்கிறது என்னோட முக்கியமான தீம்ல ஒண்ணு. பள்ளிக்கூடங்களுக்கு அடுத்து அரசாங்க மருத்துவமனைகள் தான் நம்ம கவனம் செலுத்தியிருக்கோம். இந்த போன முறையும் உங்களுக்கு தெரியும், வெண்டிலேட்டர் உட்பட பல பொருட்கள் நம்ம வந்தப்புறம் வாங்கலாம். இந்த முறையும் அவங்க வந்து பிளட் பேங்க் ஸ்டோரேஜ் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு குறிப்பா ஓஜில எல்லாம் ஒரு பிரசவ நேரங்கள்ல வந்து திடீர்னு காம்ப்ளிகேஷன் ஆயிடுச்சுன்னா நமக்கு திண்டுக்கல் போய் அவங்க பிளட் வாங்கி திருப்பி நம்ம இங்கிருந்து ஆள் அனுப்பி பிளட் எடுக்க வேண்டியிருக்கும். அதனால அந்த ஓஜிக்கு எல்லாம் பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு திண்டுக்கல் மாவட்டம் வந்து மெட்டர்னல் மார்டால் மார்டாலிட்டி ரேட்டு, சைல்டு மார்டாலிட்டி ரேட் ரெண்டுலையுமே கொஞ்சம் நம்ம கன்சர்னா இருக்கிற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுல நம்ம கொஞ்சம் ஹையா இருக்கும். அதை குறைக்கிறதுக்கான முயற்சி மாவட்ட நிர்வாக சார்பிலையும் நடக்குது. போன திசா கமிட்டிலையும் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி வேடசந்தூர் காலேஜையும் இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. இந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து வேடசந்தூர்ல எல்லாமே கிளாஸ்க்கு ஸ்மார்ட் கிளாஸ் போட்டிருக்கோம். ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட் வேணும்னு கேட்டிருந்தாங்க, ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்டும் வாங்கி கொடுத்துருக்கு. ஸோ அதுல வந்து வேற சில கோர்ஸ் கொண்டு வர்றது, இன்னும் கொஞ்சம் அதை எக்யூப் பண்றது சம்பந்தமா அதுக்கும் பணி ஆற்ற வேண்டியிருக்கு. அதனால இந்த முறையும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில பெரும்பகுதி கல்விக்கும் அரசு மருத்துவமனைகளுக்கு தான் போகுது.
கல்வி.
போன முறை நம்ம செவன்டீன் லோக்சபால இருந்தப்ப கிட்டத்தட்ட நூறு அரசாங்க பள்ளிக்கூடங்களுக்கு நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் போட்டிருந்தோம். அது வந்து ரொம்ப ஹியூஜ் இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு. நீங்களும் போய் பார்க்கலாம், நீங்க நிறைய பள்ளிக்கூடங்கள் இங்கேயும் போட்டிருக்கோம். ஆஹ் தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பிரைமரி ஸ்கூல் ஃபுல்லா ஸ்மார்ட் கிளாஸ் போட்டாங்க. இந்த வருஷத்தோட வந்து கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற ஆறு தொகுதிகளையுமே வந்து high school, higher secondary school smart class நம்ம முடிச்சிருவோம். வருங்காலங்கள்ல நீங்க மிடில் ஸ்கூலும் போட்டோம்னா இந்தியாலேயே வந்து அந்த ஸ்மார்ட் வகுப்பறை நிறைந்த தொகுதியா கரூர் நாடாளுமன்ற தொகுதி இருக்கும். அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லயும் உங்களுக்கு தெரிஞ்சதுதான், அந்த கருகாம்பட்டி பாலம் மாதிரி விஷயங்களை போட்டா வடமதுரை பாலம் வரப்போகுது. அதுக்கான ஒரு மாதிரி டிபிஆர் பண்ற பணி நடந்துட்டு இருக்கு. வடமதுரை பாலத்துக்கும் நம்ம அதுக்கான அனுமதியும் நம்ம இந்த டைம் கொடுத்துட்டாங்க. அபிஷியலாவே எனக்கு லெட்டர் வச்சுட்டாங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், அயலூருக்கு நமக்கு கனெக்டிவிட்டி இஷ்யூ இருக்கு பிஎஸ்என்எல்ல. அது அமைச்சர் சந்திச்சு நான் பார்த்தேன். அமைச்சரும் எனக்கு அப்ரூவ் பண்ணி லெட்டர் கொடுத்துருக்காங்க. ஃபோர் ஜி கனெக்ஷன் வந்து இப்ப இந்த டவர் போடுறப்ப அங்க போட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. பிளஸ் எங்களுக்கு அது ஒரு சின்ன இஷ்யூ என்னன்னா, நிறைய பேர் இன்னும் டூ ஜி ஃபோன் வச்சிருக்காங்க, குறிப்பா அயலூர் மாதிரி இடங்கள்ல எல்லாம். அதனால இந்த டூ ஜி கனெக்டிவிட்டியும் சேர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். ரொம்ப ஒரு நீண்ட ஒரு போராட்டம் மிகுந்த ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடர். குறிப்பா வந்து வக்ஃப் மசோதா, ஃபைனான்ஸ் பில், இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான குரூஷியலான விஷயங்கள் வந்து கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் எல்லாமே வந்திருக்குது. அந்த மூணுலையுமே நான் பேசியிருக்கேன். கான்ஸ்டிடியூஷன்லயும் சரி, ஃபைனான்ஸ் பில்லையும் சரி, வக்ஃப்லையும் சரி. வக்ஃபை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து ஒரு சட்டத்துக்கு ரொம்ப விரோதமான ஒரு பில்லு, அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. அரசியல் சாசனம் ஒரு ஒரு சமூகத்திற்கு வழங்கி இருக்கிற ஒரு விஷயத்த வந்து எடுக்கிற மாதிரி பண்றாங்க. அதே மாதிரி ஒரு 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 இணக்கமான சமூகத்துல இன்னைக்கு நம்ம உலகத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாக்கணும். நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க சிங்கப்பூர் பிரைம் மினிஸ்டரோட வீடியோவை. ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ அவர் போட்டிருக்காரு. ட்ரம்ப் அவர் அமெரிக்க அதிபரோட டாரிஃப் பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு நாடு எப்படி சிந்திக்கணும் அப்படின்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் சிந்திக்கிறார். நம்ம இன்னும் வந்து ஒரு மத கலவரங்களை நடத்துறதுக்கான ஒரு ஒரு முன் ஒரு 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 செட்டப்பை நம்ம உருவாக்கிட்டு இருக்கிறோம்னு நினைச்சா வருத்தமா இருக்கு. அதுல வந்து நிறைய வந்து போலியான விஷயங்களும் பரப்பப்படுது. நீங்க பாத்தீங்கன்னா மீடியாக்கள்லயே நிறைய மீடியாக்கள் கிரெடிபிள் மீடியா கூட போடுறாங்க. I think அவங்க தெரியாம போடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்ப எட்டு புள்ளி ஏழு லட்சம் கோடி சொத்து இருக்கு, ஏழு லட்சம் சொத்து இருக்கு வக்புக்கு அப்படின்னு போடுறாங்க அப்படின்னு அமைச்சரும் பார்லிமெண்ட்ல சொல்றாரு. அது என்ன சொத்துன்னு யாருமே போட மாட்டேங்கிறாங்க. நீங்க அதுல பாத்தீங்கன்னா அதுல அது அவங்க கோட் பண்ற எயிட் பாயிண்ட் செவன் லேக்ஸ் இருக்கிற ப்ராப்பர்ட்டியில ஐம்பது பர்சன்ட் வந்து எங்க இருக்குதுன்னே தெரியல. ரெண்டு பர்சன்ட் வந்து டிஸ்பியூட்ல இருக்குது. பதிமூணு பர்சன்ட் வந்து கபர்ஸ்தான் சுடுகாடு. அடுத்து ஒரு பதிமூணு பர்சன்ட் பதிமூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து மாஸ்க், பதினாறு பர்சன்ட் வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டு. ஸோ இந்த மாதிரி தான் மிச்சம் ஒரு தேர்ட்டீன் பர்சன்ட் வந்து ஷாப்ஸ். ஸோ நீங்க வந்து மசூதியிலிருந்தும் சுடுகாட்டில இருந்தும் விவசாய நிலங்கள்ல இருந்தும் என்ன வருமானம் நம்ம ஈட்டிடுவோம்?
அப்ப மிச்சம் இருக்கிற ஒரு ஷாப்பு தான் இன்கம். அதை வச்சுதான் அவங்க மிச்சம் அந்த அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ரன் பண்ணிக்கணும். இப்படி வந்து ஒரு சமூகத்தின் மீது ஒரு போலியான ஒரு டேட்டாவை வந்து கட்டமைச்சு அதன் மூலமா வந்து ஒரு பொது புத்தியில ஒரு ஒரு விஷயங்களை திணிக்கிறது வந்து ரொம்ப தவறு. இந்த இந்த மாதிரி டேட்டாக்களை வெளியிடவே இல்லை அவங்க. நாடாளுமன்றத்துல நாங்க பேசுறப்ப நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பார்ட்டியில வந்து எனக்கு ஏழு நிமிஷம் டைம் இருந்தது. ஆனா நீங்க பாத்திருப்பீங்க வீடியோ, நாலே கால் நிமிஷத்துல ஒரு பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சனுக்கு அந்த டைம் எடுத்து கொடுக்குறாங்க, என்னால பேச முடியல தொடர்ந்து. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல் தொடர்ந்து இருக்கு. நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த கவர்னருக்கு எதிரான தீர்ப்பு ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. இப்ப போட்டாங்களான்னு தெரியல, நேற்று நைட்டு வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்து வெப்சைட்ல போடலைன்னு பார்த்தேன். இப்ப காலையில இருந்து போட்டாங்களான்னு தெரியல. இருந்தாலும் அது ரொம்ப ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த தீர்ப்பு. எந்த கட்சி அரசாங்கமா இருந்தாலும் சரி, ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசாங்கத்தை ஒரு அரசியல் கட்சியின் பிரதிநிதியாக நியமிக்கப்படுகிற ஒரு கவர்னர், ஒரு தமிழ்நாடு கவர்னர் வந்து ஒரு பாஜகவுடைய இன்னொரு மாநில தலைவர் போலவே செயல்பட்டு இருக்காரு.
கவர்னர்.
அந்த மாதிரி செயல்படுறது தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து முடக்கிறது, தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களுக்கு எதிரான கருத்துக்களை உருவாக்குறது, தமிழ்நாட்டில் வளர்ச்சி இல்லைங்கிற மாதிரி ஒரு பீகார் மாதிரி உத்தரப்பிரதேச மாதிரி தமிழ்நாட்டை சித்தரிக்கிறது, இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு போக்குலதான் வந்து தமிழ்நாடு கவர்னர் போயிட்டு இருக்காரு. தமிழ்நாடு கவர்னர் மட்டுமில்ல, இனிமே எந்த கவர்னரும் வந்து அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு தான் நடக்கணும். சட்டவிரோதமாக கவர்னர் செயல்படக்கூடாது. அவர் வந்து நிறுத்தி வச்சிருந்த பத்து பில்களும் உச்சநீதிமன்றம் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் கொடுக்கப்பட்டதா இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. சோ அப்ப இந்த நேரத்துல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் சாசனத்தை மதிக்கிற ஒரு ஆளுநராக இருந்தால் இந்நேரம் ஒரு பதவியை ராஜினாமா பண்ணிருக்கலாம். ஆனா வந்து அப்படி ராஜினாமா பண்ணாம இன்னைக்கும் அந்த பதவியில ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளுநரா தான் ரவி அவர்கள் இருக்கிறாரு. அதுக்காக நான் வருந்துறேன். அவ்வளவு பெரிய ஒரு கான்ஸ்டிடியூஷன் போஸ்ட்ல இருந்துட்டு இந்த மாதிரியான ஒரு உச்சநீதிமன்றம் உங்களை இவ்வளவு மோசமாக கிரிட்டிசைஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பதவியில் இருக்கிறதுக்கான எந்த விதமான தார்மீக உரிமையும் மாண்புமிகு தமிழ்நாடு கவர்னர் அவர்களுக்கு கிடையாது. மிக நிச்சயமா அவர் ராஜினாமா பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, அவர் தொடர்ந்து கெட்ட பேரே எடுத்துட்டு இருக்காரு, மாற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்க கருத்து என்ன சொல்றீங்க?
இல்ல மக நிச்சயமா பாஜக வந்து பாஜக அரசாங்கம் ஒரு முடிவெடுத்து அவர் மாத்தணும். நீங்க வந்து நீங்க பேசி இப்ப வந்து நமக்கு வந்து online game gaming, online gambling ரெண்டுமே, ஆன்லைன் விளையாட்டு, ஆன்லைன் சூதாட்டம், இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா நீங்க வந்து வாரத்துக்கு அஞ்சு பேர் ஆறு பேர் தமிழ்நாட்டுல செத்து போயிடுறாங்க. சின்ன பசங்க பிள்ளைங்க நீங்க வந்து கேமுக்கு வந்து நீங்க அடி ஒரு அடிக்ட் ஆகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதை வந்து நான் நாடாளுமன்றத்துல இந்த இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல ரொம்ப முக்கியமான இன்டர்வென்ஷன், நேஷனல் லெவல்ல கவனிக்கப்பட்ட ஒரு இன்டர்வென்ஷன் நான் பேசுறேன். நீங்க எப்படி இந்த ஆன்லைன் கேம்லிங்க கேமிங்க தடை பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கம் தடை பண்ணிருக்காங்க, மசோதா போட்டுருக்கோம். அந்த மசோதாவையும் ஆளுநர் ரொம்ப காலம் நிறுத்தி வச்சு ஆன்லைன் சூதாட்ட லாபிகள் அவரை போய் பார்த்து அதுக்கப்புறம் மசோதாவை நிறுத்தி வச்சு ஒரு பெரிய கெடுதலை பண்ணாரு. ஆன்லைன் கேமிங் கேம்பிளிங் பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் தடை பண்ணிருக்கு. ஆனா இன்டர்நெட் ஸ்பேஸுக்கு எல்லை கிடையாது. அப்ப நீங்க மா அதாவது இன்டர்நெட்டுகளை நிர்வகிக்கிற இன்டர்நெட் சைட்டுகளை பேன் பண்ற பொறுப்பு ஒன்றிய அமைச்சருக்கு தான் இருக்கு. ஆனா ஒன்றிய அமைச்சர் அந்த பொறுப்பை வந்து கையில எடுக்காம ஒரு மழுப்பலா ஒரு பதில நாடாளுமன்றத்தில் சொல்றாரு. எனக்கு அப்புறம் ரெண்டு நாள் வேற வேற மாநிலங்களை சேர்ந்த எம்பிக்கள் அந்த இஷ்யூ எழுப்புனாங்க. ஆனா ஒரு பொறுப்பான பதில் வந்து கிடையாது. ஆனா நீங்க பாஜக பாத்தீங்கன்னா எனக்கு எதிராக வந்து அந்த அதை வந்து கட் பேஸ்ட் காப்பி பண்ணி தப்பா போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு பொறுப்பான விஷயங்கள்ல கூட வந்து தமிழ்நாடு ஆளுநர் வந்து தமிழ்நாட்டு மக்களை பாதிக்குது, தமிழ்நாட்டு மக்கள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அதை தடுத்து நிறுத்தணும் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு மசோதா கொண்டு வந்து அதனால் சட்டமன்றத்துல பாஸ் பண்ணா அதை கூட ஒரு தமிழ்நாடு ஆளுநர் நிறுத்தி வைக்கிறார். முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு விரோதமா இருக்கிற ஒருத்தர் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு ஆளுநரா இருக்கணும்? தமிழ்நாட்டு மக்கள் வரி பணத்துல வாழணும், ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே, அதுதான் நம்ம கேட்கிறோம்.
சரி மேடம், நேற்று வந்து சிஎன்என் நியூஸ் எயிட்டீன் சேர்ந்து நடத்தின ரைசிங் பாரத் அப்படிங்கிற மாநாட்டில் பேட்டி கொடுத்த அமித்ஷா வந்து உறுதியாக நம்புங்க, தமிழ்நாட்டில் நாங்கள் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்துருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கனவு காண்பதற்கான உரிமை எல்லாருக்கும் இருக்குல்ல, ஏன் அந்த அமித்ஷா அவர்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கணும்? தமிழ்நாட்டுல வந்து இந்த தேர்தலில் பாஜகவின் பணி என்னன்னு நான் சொல்றேன். அதிமுக அப்படிங்கிற ஒரு பெரிய கட்சியை, ஒரு மக்கள் மத்தியில நீண்ட காலமாக இருந்த ஒரு கட்சியை குழி தோண்டி பாஜக இந்த தேர்தலை புதைச்சிருவாங்க. அதுதான் இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜகவின் ஒரு ஆகச்சிறந்த பங்களிப்பாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அதை தாண்டி எல்லாம் பாஜக தேர்தலில் வெற்றி பெற முடியாது.
இல்லை, இன்னைக்கு கூட்டணி விஷயம் பேசுறதுக்காக தமிழ்நாடு வர வந்திருக்காரு.
அதே மாதிரி வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெற்றதோ அதே போல சட்டமன்ற தேர்தலையும் நம்ம ஒரு மகத்தான வெற்றியை பெறுவோம். இது ஒண்ணும் ஜோசியம் கிடையாது. நீங்க பாருங்க, இன்னைக்கு நம்ம நம்ம சட்டமன்ற நம்ம நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள எவ்வளவு பணி நடந்திருக்குது, எவ்வளவு பள்ளிக்கூடங்கள் நம்ம கொண்டு வந்திருக்கோம், எவ்வளவு கல்லூரிகளை நம்ம கொண்டு வந்திருக்கோம், எவ்வளவு மருத்துவமனைகள் நம்ம மேம்படுத்திருக்கோம், எவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேம்பட்டிருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு துறைகள்லையும் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் குறிப்பா கல்வி, பொது மருத்துவம், பஞ்சாயத்துகள், அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஸ்கில் டெவலப்மெண்ட், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆன சப்போர்ட் சிஸ்டம், பெண்களுக்கான சப்போர்ட் சிஸ்டம், ஆயிரம் ரூபாய் மட்டும் கிடையாது, ஒரு பெண்களுக்கு உரிமை சார்ந்த ஒரு நிலைப்பாட்டை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்களை செஞ்ச ஒரு அரசாங்கம் வெற்றி பெறுங்கிறது ஒரு இயல்பான ஒரு விஷயம் தான். அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான எங்க கூட்டணி வெற்றி பெறும் நான் நினைக்கிறேன். பாஜக தமிழ்நாட்டில் வெல்வது வந்து நடக்கவே நடக்காது. இப்படி ஒரு ஒரு பச்சையாக ஒரு மாநிலத்திற்கு ஒரு துரோகம் செய்கிற ஒரு அரசாங்கத்தை எப்படி தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்குவாங்கன்னு நீங்க நம்ப முடியும்? தமிழ்நாட்டு மக்கள் வந்து, இந்திய மக்களே பொதுவாக புத்திசாலிகள் தான். தமிழ்நாட்டு மக்கள் வந்து தேர்தலில் வந்து ரொம்ப அவங்க அதி புத்திசாலிகளா தான் எப்பவுமே செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சீர்தூக்கி பார்க்கிற அறிவு வந்து தமிழ் மக்களுக்கு எப்பவுமே ரொம்ப தெளிவா இருக்கு. அதன் அடிப்படையில வந்து பாஜக தமிழ்நாட்டுல வெல்ல போவதில்லை, அவர்கள் அதிமுகவை அழிக்க போகிறார்கள். அதான் உண்மை. நீங்க இதுக்கு ஒரு பெரிய பட்டியல இருக்கு. நீங்க காஷ்மீர்ல இருந்து, நீங்க காஷ்மீர்ல பிடிபில இருந்து, பஞ்சாப்ல சேட்ல இருந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவசேனா வரைக்கும் இங்க ஜேடிஎஸ், கர்நாடகால ஜேடிஎஸ் வரைக்கும் எந்த கட்சியுடன் எல்லாம் பாஜக கூட்டணி அமைத்து இருக்கிறதோ அந்த கட்சிகள் எல்லாம் மண்ணோடு புதைக்கப்பட்டு விட்டார்கள். அடுத்து வந்து அதிமுகவின் முறை, அதற்காக நான் வருந்துகிறேன். தமிழ்நாட்டுல ஒரு நீண்ட காலமாக இருந்த ஒரு கட்சி இப்படி ஒரு தவறான ஒரு முடிவை எடுத்து, நீங்க ஆட்சியிலேயே இல்லைன்னா கூட ஒரு பிரதான எதிர்கட்சியா நீங்க இருக்க முடியும். கட்சியே நீங்க பாஜகவுடைய சேர்ந்து கட்சியே இல்லாமல் போகிற ஒரு சூழலை அதிமுக எதிர்நோக்கி இருக்கு. எப்படி இப்படி ஒரு அரசியல் தற்கொலையில் அதிமுக ஈடுபடுறாங்கன்னு எனக்கு தெரியல.
இப்போ இவர் சீமான் வந்து போய் நிர்மலா சீதாராமனை பார்த்து வந்தார். அதே மாதிரி அண்ணாமலையும் சீமானும் மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டிக்கிறாங்க. அப்போ பிஜேபி கூட்டணியில் சீமான் இணைஞ்சு ஒரு மூன்றாவது
நீண்ட காலமாகவே வந்து நான் ஒரு கருத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வர்றேன். சீமான்கிறவர் வந்து ஒரு பாஜகவினுடைய ஒரு பி டீம் தான். சீமான் நீங்க எந்த கால நீங்க முத எந்த காலத்தில எல்லாம் பாஜகவுக்கு பாஜகவுக்கு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வருகிறதோ அப்பவெல்லாம் வந்து சீமான் முன்னாடி நின்று பேசுவார். அது எவ்வளவு கேவலமான விஷயமா இருந்தாலும் சரி, ராகவனுக்கு யார் டிஃபெண்ட் பண்ணா? சீமான் தான் டிஃபெண்ட் பண்ணார்.
சீமான் தான்.
நீங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து தமிழ்நாட்டுல பாஜகவை கா நெருக்கடியிலிருந்து காப்பாற்றுகிற பொறுப்பை சீமான் தன்னோட தோல்ல எப்பவுமே சுமந்துக்கிட்டு இருக்காரு. சீமான் போடுகிற வேடம்ங்கிறது வந்து ஒரு வெளி வேடம் தான். சீமான் மாதிரி ஒரு மிக பெண்களை வந்து கேவலமாக பேசுகிற ஒரு ஒரு அரசியல்ல வந்து ஒரு கண்ணியம், ஒரு நியாய தர்மம் எதுவுமே இல்லாம பேசக்கூடிய ரெண்டே பேர் தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் இருக்காங்க. ஒருத்தர் சீமான், இன்னொருத்தர் அண்ணாமலை. அதனால அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒரே மாதிரி பேசுறதுல எனக்கு ஒரு ஆச்சரியம் கிடையாது. சீமான் பாஜக கூட்டணியில் சேர்ந்தாலும் சேராவிட்டாலும் பாஜக கொடுக்கிற வேலையை தமிழ்நாட்டில் அவர் செய்து கொண்டிருந்தார், செய்கிறார், இனிமேலும் செய்வார்.